Cuddalore மாவட்டம் கலச கிராமத்தில் இருக்க தண்ணி குடி தண்ணி குடிக்க முடியல, ரொம்ப நாற்றம் அடிக்குது. ஆடு மாடு குடிக்கல. நாங்கள் ரொம்ப அவசரப்பட்டுக்கிட்டு கிடக்குறோம். இந்த தண்ணி குடிக்க முடியாமல் எல்லாத்துக்கும் கிட்னி பிரச்சனை, சுகரு எல்லாம் வருது. இதில் ரெண்டு வருஷமாக அவதி படுறோம், யாரும் தடுக்கலை. சிக்கு சிக்கனோட கம்பெனியை வந்து கழிவு தண்ணி இதில் நின்று போகுது.
சிப்கோ கம்பெனி, அந்த கம்பெனியில் கழிவு நீரால்
நாங்கள் ஒன்றும் பண்ண முடியல. இதுக்கு எதாவது நடவடிக்கை எடுக்கலைன்னா, மேற்கொண்டு இதுக்கும் எடுக்கலைன்னா என்ன தீர்மானமோ அதை நாங்கள் வந்து சாலை மாதிரி பண்ணுவோம் பண்ணுவோம் அப்புறம் ஏன் மண் பண்ணீங்கன்னு எங்களை கேட்கக்கூடாது.
போராட்டம் பண்ணுவோம். சாலமன் போராட்டம் பண்ணுவோம்.
உங்கள் பேருமா?
காத்தாய்.
காத்தாய் காத்தாய்.
அமைந்துள்ள சிப்காட்டை தடை செய், தடை செய், தடை செய், சிப்காட்டை தடை செய்.
தடை செய், தடை செய், சிப்காட்டை தடை செய்.
கடலூர் மாவட்டத்தில் உள்ள வலசை ஏரியில் கழிவு நீரை விடுவதனால் குடிநீர் பாதிக்குது, விவசாயம் பாதிக்குது.
கடலூர் மாவட்டத்தில் உள்ள வலசை ஏரியில் கழிவு நீரை விடுவதனால் குடிநீர் பாதிப்பதை, விவசாயம் பாதிப்பதை,
விவசாயம் இருநூறு ஏக்கர் பாழாகிறது.
இருநூறு ஏக்கர் விவசாயம் பாதிப்பு அடைவதனால்
இளைஞர்கள் பாதிக்கிறார்கள்.
இளைஞர்கள் பாதிக்கிறார்கள்.
கிட்னி பிரச்சனை, இருபது பேர் இறந்திருக்கிறார்கள்.
கிட்னி பிரச்சனை, இருபது பேர் இழப்பு.